கரிசு மகராசி நீதானே, அடியேந்தி நிற்கேனே சாமி தேவா, பத்தினி உத்தமி மகராசியா. பத்து வருஷமா பத்தினியை விட்டு நீ ஆட வேணும்.
ಹೌದು.
பத்து வருஷமா பத்தினியை விட்டு இப்ப நீ போக வேணும். பத்தினியே பத்தினியே உத்தமியே போக வேணும். பிசாசி சுனியும் பட்டக்காரி போக வேணும்.
மரத்துல
வாரி பிசாசி மோகினி காரிணி பட்டக்காரி பட்டக்காரி பிசாசி கவலை கவலை என்ன கட்டி பாறை கட்டு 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 ஓட கட்டு தாடி கூட தாடி மகரசி பாடி மகராசி வாடி மாடி பட்ட மாடி இத்தனையும் ஆட்டம் பூதான் நந்தினா ஓடி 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 அம்மா ஆடாத பேய்கள் எல்லாம் அம்மா அடியே வர வேண்டும்.
மரத்துல வந்துரு.
ஆடாத பேய்கள் எல்லாம் அடியே வர வேண்டும். ஓடாத பேய்கள் எல்லாம் அம்மா ஓடியே வர வேணும். ஓடாத பேய்கள் எல்லாம் அம்மா ஓடியே வர வேணும். அல்லாடி சண்டாடி எல்லையிலே அடிவரும் சாமி நீதானம்மா. அம்மா நீ அம்மா ஓட ஓட மகராசி ஆட ஆட அன்னையே மகராசி அம்மா அடிக்கொழுந்து வர அம்மா. ஓட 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 மரம் புளிய மரம் ராவண தோப்புக்குள்ள ஆலமரம் அரச மரம் தாயே என் தாயே மரம் பெரிய மரம் தங்க மரம் தான மரம் புளிய மரம் சொங்க மரம் மணி காசுமணி மரம் புளிய மரம் சோழ சோழ அங்க பிடிச்சிருக்க பேர்கள் எல்லாம் ஓட ஓட மரம் ஹே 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 மரம் புளிய மரம் சோழ ஓட ஓட மரம் புளிய மரம் சோழ ஓட ஓட. மா
அப்பா,
ஆ ஆமா.
அப்பா, நானு நானு போயிட்டேன்.
ஆ ஆமா போயிட்டியா? சரி.
அப்பா, எனக்கு வேண்டியத கொண்டு போய் புளியா மரத்தடியில எனக்கு வைங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நானு அந்த குழந்தைய விட்டு
ஆ ஆ ஆ ஆ ஆ எங்க இதெல்லாம் வந்து இப்ப கேட்டீங்க?
அப்பா அப்படி
காதுல கருமணி முட்டை வந்து டிஸ்ட்ரிபியூஷன் இருக்குது. இது இங்கேயா இல்லை புளிய மரத்துக்கா?
அப்பா, அது புளியா மரத்துல அந்த குழந்தையோட முடிய எடுத்து போய் அது வச்சு அடிச்சு ஆணி அடிச்சு வெய்யுங்க.
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ சரி, அதுக்கப்புறம் நீ என்ன செய்ய போற?
அந்த அப்பா, அப்புறம் அந்த பூசணிக்காய வெட்டி வெய்ங்க.
ம் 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 சரி, பூசணிக்காய் வெட்டி என்ன பண்ணணும்?
அப்பா, அந்த பூசணிக்காய கொண்டு போய்
ம் ம் ம்
அப்பா மூணு தடம்.
ம் இந்த கடையை பிரிச்சுடு. ஆ ஆ ஆ மூணு தடவை கூடுறதெல்லாம் பண்ணக்கூடாது.
அப்பா, அப்பா மூணு தடம்.
ஏன்னா உனக்கு இருக்க பேய் பிசாசு பிள்ளை சூனி எல்லாம் பசங்களை ஒன்றும் ஆடக்கூடாது. எதா இருந்தாலும் புளிய மரத்தோட மண்ணு வர மறைஞ்சு போனோம், புளிய மரத்தோட பொசுங்கி போனோம். மூணு தடவை கூட உன்ன மாதிரி யாருன்னா வந்தாலும் அவனு பிடிச்சி ஆடுறதுக்கா? உன் வேதனை உன்னோட போகணும். புரியுதா?
அப்பா,
புரியுதா? ஆத்தோட போயிடணும்.
அப்பா,
புரியுது சொல்றது? மூணு தடம், நாலு தடம், அஞ்சு தடம், ஏழு தடம்லாம் கிடையாது. எதா இருந்தாலும் இன்னைக்கு கூட மண்ணோட போகணும். உடுத்து அடுத்து பெண்மணிக்கு அடுத்து உங்க வீட்டு குடும்பத்துல போய் இந்த கஷ்டம் வைக்கக்கூடாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். தெரிஞ்சு தெரியாம அந்த பொண்ணு அந்த பொண்ணுக்கு நடந்த பத்து வருஷம் காலம், ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல பத்து வருஷமா பார்த்துட்டாங்க. வர்றது போறது, அஞ்சு வருஷம் ஒரு வாட்டி வருது, பத்து வருஷம் ஒரு வாட்டி வருது, நாலு வருஷம் ஒரு வாட்டி வருது, அடுத்த மாசம் வர்றது எல்லாம் வேணாம். இப்ப நீ போறன்றதுக்கு எங்ககிட்ட என்ன சாட்சி?
அப்பா, நான் சாட்சி தானே கொடுக்கணும்.
ஆ ஆமா, வாட்சி கொடுக்கறது மட்டும் இல்லை, வாழ்றது பார்க்கணும். நாங்க வந்து கேட்போம். அந்த பாலனும் எங்களுக்கு எந்த குறையும் சொல்லக்கூடாது, அந்த மங்கைக்கு எந்த குறையும் வரக்கூடாது. உடம்பு குத்து, நல்ல குத்து, அந்த குத்து, சாப்பிட இல்லை, சாப்பிடல, உடம்பு சரியில்லை, ஊசி போடு, மாத்திரை போடு, அதெல்லாம் வரக்கூடாது. இன்னையோட பொய் எல்லாம் விட்டுட்டு ஓடி போயிடணும். பொய் உன்னோட சேர்ந்து ஓடி போயிடணும்.
அப்பா, இன்னையோட அந்த பொண்ணை விட்டு நான் விலகி போறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம் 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 ஆ ஆ ஆ ம் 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 சரி, இப்போ வந்து ஆள் யாரு கரெக்டாக சொல்லும்.
எனக்கு என்னோட முடியை கொண்டு போய் அந்த புளிய மரத்துல வச்சு அடிச்சு கட்டுங்க. அந்த பூசணிக்காய வெட்டி வெய்யுங்க. நானு என்னோட பதிக்கு போறேன். அப்பா, அப்பா, இந்த குழந்தைய செய்வானம் தான் செஞ்சு வச்சுக்கிறாங்க.
ஆ ம் ம் சரி.
அப்பா, அதுக்கு உண்டான முறையை சொல்லிவிட்டேன்.
ம் ஆ
நான் புளியா மரத்திலேயே போய் உட்காந்துக்கிறேன்.
ஆ ம் ம் சரி, இனிமேல் எந்த வாழ்க்கையில எந்த தொந்தரவு வராதா?
எனக்கு என்னால முடியல, நான் போறேன். அப்பா, எந்த வாழ்க்கையிலையும் நானு அந்த குழந்தைய தொந்தரவு பண்ணல.
ம் சரி சரி.
நானு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு நான் போறேன்.
ம் ஆ ஆ
எனக்கு ஒரு கற்பூரம் பொறுத்து.
கற்பூரம் வெத்தலை மேலே பாரு, அந்த சாமி எள்ளு காட்டு முனியப்பன் சாமி கற்பூரம் மேலே வெத்தலை வைப்பாரு, வெத்தலை மேலே கற்பூரம் வைப்பாரு, சத்தியம் வாங்குவாரு. பொய் சத்தியம் கூடாது, குடும்பம் அழிஞ்சு போயிடும், பொண்ணு அழிஞ்சு போயிடும், பொருள் அழிஞ்சு போயிடும்.
அப்பா, நான் பொய் சத்தியம் பண்ணல, நான் நிஜ சத்தியம் பண்றேன்.
ஆ ஆ
எனக்கு கற்பூரத்தை பொறுத்து.
அது வராது வராது.
முட்டை.
முட்டை காதல் கருமணி மிஷின் மிஷின் அங்கே அந்த கருவா இருக்கும்போது அவங்க என்ன பண்ணிக்கிறாங்களோ பண்ணிக்கிட்டோம், அதோட முடிஞ்சிச்சு. அதானே சாமி?
அது எப்படி
இதுதான்பா.
ம்.
பண்ணணும், அதான் எப்படி பண்ணணும் சொல்லு.
இல்லை இங்க எதனா பண்றியா? காதல் கருமணி முட்டை கெட்டதான் குடிக்கிறியா?
அது எப்படி பண்ணணும் அது சொல்லிக்கிறாங்க போய்.
ஆமா, முட்டை என்ன பண்ணணும், காதல் கருமணி பண்ணணும்னு சொல்லு.
அப்பா அப்பா அந்த பொண்ணு முடிய அந்த ஆணியில வச்சு அடிச்சு கட்டுங்க.
ஆ ம் ஆ ஆ ஆ ஆ
அப்பா அந்த மணிய அதுல மாட்டுங்க.
ம் ம்
நானு போறேன்.
ம் முட்டை என்ன பண்றது?
முட்டைய எனக்கு கொடுங்க
ம் ம் எப்போ முதல்ல முடியாது.
இப்ப.
கரெக்டா சொல்லு. புருஷன் உன் பசி ஆத்திக்கலான்னு நினைச்சு நீ போயிட்டு இருக்க, என்ன சாட்சி எங்களுக்கு என்ன தெரியும்?
அப்பா அந்த முட்டைய
நீ நான் வரவில்ல, அவங்க சாமி வராது, இப்போ அவங்கள ஏமாத்திட்டு ஆவாங்கன்னா முட்டை அங்கே போய் தான் வந்து அதுவும் உனக்கு தரமாட்டோம். உனக்கு நாங்கள் முட்டை தரமாட்டோம், அங்கே போய் கூட தரமாட்டோம். முட்டை வந்து புரியுதா? முட்டை வந்து உன் தலைமையில உடைக்கப்படும், புரியுதா?
சரிப்பா.
உடைச்சிட்டு அதோடு நீ அங்கே குளிச்சுட்டு எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு நாக்கலாக தான் வீட்டுக்கு போகணும்.
ஆ சரிப்பா.
ஆமாம், இதோட உன் பீடை பிசாச்சு கிஸ்டி கிஸ்டி எலுமிச்சை மிளகா எல்லாமே எல்லாமே உன் வேலை நடக்கும், புரியுதா?
ஆ
ம் குளிச்சுட்டு ஏமாத்திட்டு ஏமாலை பண்ணா நான் தூங்க வரல, எனக்கு குத்துது புடையுது நக்குது நாக்குது மூக்குது எல்லாம் சொல்லக்கூடாது. குளிச்சுட்டு பண்ணிட்டு அவ்வளோதான், தெரியும்ல? அப்புறம்
யார் இருந்தாலும் வெளியே ஓடிடுவாங்க.
ஆமாம், எனக்கு வண்டி எடுத்தால் என் ஊருக்கு ரெண்டு மணி நேரம் தான் வந்துடும்.
சரிப்பா.
வந்து என்ன சாமி ஒரு நம்பரு
நீ வாங்கிக்கலாம்.
வாங்கி தான் ரொம்ப தொலைவில் அந்த ரெண்டே மணி நேரம் படிக்கிற கூட விட மாட்டான், புரிய போடுவான்.
உள்ள ஆச்சுன்னா வந்துடு.
அப்பா நானு உள்ள யாரையும் அண்டை வைக்கல, உள்ள யாரும் இல்லை.
ஃபோன் நம்பர்லாம் ஃபோன் நம்பர் என்ன ஃபோன் நம்பர் சாயங்காலம் கூட வாங்கிட்டாங்க. ஆ ம் ம்
அந்த குழந்தை உடம்புல இது ஒண்டித்தான் தொந்தரவுது.
சரி ரைட்டு.
அப்பா இது ஒன்னையும் பண்ணி விட்டுருங்க.
ஆ ம் சரி, சந்தோஷம்.
அந்த குழந்தைய செல்வாக்கா வச்சிருக்கிறேன்.
அதுல வண்டிக்காரங்க வருவாரு.
எங்க எள்ளு காட்டி முனியாப்பன் கோயில்ல இப்பயும் சொல்றேன் பாரு, மாசி அமாவாசை
அப்பா
எப்படி?
உச்சிக்கால பூஜையில எங்க கோயிலாண்ட வந்து பொய் சக்தி ஆகக்கூடாது, எங்க கோயிலுக்கு கெட்ட பேர் பண்ணக்கூடாது. பாரு, உன்னை நம்பிதான் எங்களை ஒரு ஆள் கூட்டு வந்துருக்குது. தயவு செஞ்சு பொய் இருந்தாலும் நீ போய் சொல்லிடு.
அப்பா இது சத்தியமா அந்த குழந்தைய கற்பூரத்தை பொறுத்து நான் செல்வாக்கா வச்சிருந்து இந்த ஆலயத்துக்கு நானு கூட்டிட்டு வரேன்.
கலப்புறம் கொடுத்துலாம். ஆ சரி ரைட்டு. ஆ சரி ரைட்டு. இப்போ முடியெடுத்து கொடுப்பாங்களா எங்கிறேங்க?
அப்பா எங்க இருக்கிறன்னு தானே கேக்குற?
ஆ ஆமா ஆமா, சோத்து கையில் எடுத்து கொடுக்கணும். அழகா ஒரே மனசா ஒரே நிலையா ஒரே மன.
போடு பம்பையை போடு.
ஆ கரெக்டா பிடிக்கணும், கரெக்டா சொல்லணும். சொல்லுக்கு அடங்கி, பல்லுக்கு அடங்கி, வாக்குக்கு அடங்கி, சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு, ஞானத்துக்கு கட்டுப்பட்டு, உயிருக்கு கட்டுப்பட்டு, புருஷனுக்கு கட்டுப்பட்டு, வாழ்க்கை கட்டுப்பட்டு, உன்னையும் பார்த்துக்கணும், கடவுளையும் பார்த்துக்கணும். சொல்லு கட்டுப்பட்டு, அந்த முடியில் இருக்கிற உண்மை யாருன்னு சொல்லு பார்க்கலாம். ம் இந்த முடியில் இருக்கிறது யாரு?
அப்பா இந்த முடி எடுத்தது.
ம் ம் ஜெயபால் ரைட்டு.
அப்பா இந்த முடி எடுத்தது ஜெயப்பால். அப்பா இத முடி போட்டு இத கொண்டு போய் கட்டுங்க, நான் போறேன்.
ஆ ம் ம் ஆ ஆ சரி.
அந்த குழந்தைய தொந்தரவு பண்ணல.
யாரு? வெள்ளியம்மால வள்ளியம்மா இருக்கிறான், அது யாரு?
அப்பா வள்ளி அம்மா அந்த ஆயாத்தா இந்த குழந்தைய காப்பாத்துச்சு.
ம் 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 அந்த பதில என்ன பூசை கொடுக்கணும்?
அந்த குழந்தைய அந்த பதியில போய் பூசைக்கு கொடுத்து. அப்பா அந்த பதி முருகன் கோயில் அங்க இருக்குது, முருகன் கோயில்.
எங்க அந்த பதி? ஆ எந்த ஊர்ல?
அப்பா அங்கத்தான் இருக்குது அந்த குழந்தை இருக்கிற இடத்த.
ஊர் பேர் சொல்லாயா, எனக்கு தெரியாது.
அப்பா அந்த குழந்தை இருக்கிறது மாணிக்கம்பட்டி
ம் சரி.
கல்லு கொத்தி உழவு,
மாணிக்கமன். ஆ
கல்லு கொத்தி உழவு.
கல்லு குத்தி வளவு.
அங்க என்ன பதிக்குது?
அப்பா முருகன் கோயில் இருக்குது. அந்த குழந்தை இருக்கிற இடத்துல யாரும் பூசைக்கு கொடுக்கறதில்ல.
சரி. ஆ ம்
அந்த குழந்தை ஒண்டித்தான் வந்து கும்பிடுது.
ம் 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 சரி.
ஒரு பழந்தேங்காய் வாங்கி அமாவாசை கிழமை வேண்டாம் பூசைக்கு கொடுக்க சொல்லு. அந்த குடும்பத்தை செல்வாக்கா நான் வச்சிருக்கிறேன்.
ம் சரி சரி. நாளைக்கு வந்து காலையில ஏழு மணிக்கு அமாவாசைக்குது. ஆ காலையில உனக்கு ஆறு மணிக்கு நான் கொடுக்க சொல்றேன்.
ஆ சரிம்மா.
என்ன பூசை கொடுக்கணும்? கற்பூரம் ஊதுபத்தி மஞ்சள் குங்குமம் தானே?
வா கற்பூரம் பத்து குச்சி பழம் தேங்காய்
வேற என்ன நாலு பேருக்கு ஏதாவது சீர் தேங்காய், மஞ்சள் குங்குமம் சந்தனம் விபூதி குங்குமம் கற்பூரம் ஊதுபத்தி வெத்தலை பாக்கு வாழைப்பழம் எலுமிச்சம்பழம். பசங்க நாலு பேர் கொடுக்க ஸ்வீட் எதாவது வேணுமா இல்லை அவசியம் மட்டும் நல்லா சக்கரையா?
கடலை சர்க்கரை.
சரி, காலையில கொடுக்க சொல்றேம்மா முருகன் கோயில் பஜ்ஜில.
ஆ அவ்வளோதான்பா, அவ்வளோதான்.
வேற என்ன வேணாம்? அவ்வளோதானா? அதுல கரெக்டாக உண்மையா?
இது கரெக்டு.
ஆ முடி போடு, முடி போடு, நீ முடி போடு. அதுதான் கரெக்டாக முடி போடு. எல்லாத்தையும் பிரிச்சு கொடுத்துட்டு கரெக்டாக முடி போடு. இன்னையோட தொல்லை பத்து வருஷ காலமா இருந்த பேய் பிசாச்சி பில்லி சூனி ஏவல் எதிர கட்டு பகல் கட்டு எட்டு கட்டு முக்கட்டு ஜார் கட்டு அடல் கட்டு உடல் கட்டு முக்கோண சக்கரத்து முதல்வான சக்தி ஆதி பராசக்தி அங்காள பரமேஸ்வரி அம்மா புதூர் பொண்ணு மாறி பூவாட காரி அங்கத்தி மணியாப்பா என் எள்ளு காட்டு மணியாப்பா ஜடாமணி தாமணி முன்னடியா முன்னடியா ஏழு கன்னிமார்களும் பதினெட்டு சித்தர்களும் அகம் அகமெல்லாம் உலகமெல்லாம் ஆறு சித்தர்களும் ஜடாமணி தாமணி வாமணி செம்முனி வாமணி கருமணி வேதாளமணி காகமணி பாதாளமணி எத்தனை மணிகள் இருந்தாலும் இந்த எள்ளுக்காட்டு மணி ஆலயத்தில் வந்து பொய் போகக்கூடாது. யாருக்கு வந்து நாங்கள் வந்து பணம் பல கோடி வாங்கிட்டு நாங்கள் செலவு பண்ணல. வாக்கு கொடுத்த தப்பாது, வரம் கொடுத்த பொய்யாகாது, சொல்வாக்கு உண்மையாகணும். இது இருக்கிற பேய் பிசாசு பில்லி சூனி எதாவது போறியா?
பா நான் போறேன், நான் போறேன்.
இந்த இந்த புள்ளைய எந்த தொந்தரவு விட மாட்டேன்.
எனக்கு அனுப்புறது இந்த பொண்ணை விட்டு நான் போறேன், நான் போறேன்.
ஆ போறியா? கற்பூரம் மேல சத்தியம் பண்ண.
சக்தி பண்ற ஒரு கற்பூரத்தை பொறுத்து.
ஆ ம் எப்ப அந்த முட்டை தேங்காய் எடுத்து ரெடி வச்சுக்கோங்க. சாமி வாங்க.
அப்பா சத்தியம் பண்றேன், இந்த குழந்தைய விட்டு நான் இன்னையோட போறேன்.
ஆ ஆ ஆ இன்னைய விட முன்னாடி கொளுத்து முன்னாடி கொளுத்து.
அல்ல அல்ல போச்சு அல்ல போச்சு அல்ல போச்சு.
ஆ நாலு தீர்த்தம் சத்தியம் பண்ண.
அல்ல போச்சு.
ம்
அப்பா இந்த குழந்தைய விட்டு நான் சத்தியமா போறேன்.
போறேன்னு சொல்லிட்டு கூட இன்னொரு நாளைக்கு இந்த பிரச்சனை வந்துடக்கூடாது, இன்னொரு நாளைக்கு எதுக்கு பார்க்கக்கூடாது, யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது.
யாரையும் தொந்தரவு பண்ணலப்பா,
ஆமா பாவம் அவங்களுக்கு அந்த நிலைமை எல்லாம் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. புரியுதா?
யாரையும் தொந்தரவு பண்ணல.
ஆமா பொங்கா மரம் புளிய மரம் ஆகாயமா வானமா வில்லே கில்லே ஓடி போயிரு மேலோகத்துக்கு. பூலோகத்துக்கு வந்து யாரும் ஒன்றும் பண்ணக்கூடாது. புரியுதா? ஆமா பூலோகத்துல உனக்கு வேலையே கிடையாது. மேலோகம் ஓடிப்போ, போய் செவ்வாய்க்கிரகத்துக்கு போய், இல்லைன்னா வந்து புதனுக்கு போய், குருவுக்கு போய், வேளாண் போய், எங்கேயோ போய், சூரியனுக்கு போ.
அப்படி ஒன்று வந்து
அப்பா நானு
ஒன்றும் சூரியனுக்கு போய் போகணும். ஆ பாரும்மா, நாலா பக்கம் கற்பூர தீபத்தை கொளுத்திருக்கிறாங்க.
அப்படி கொஞ்சம் தள்ளிக்கண்ணா.
சத்தியமன் போய் போய் சத்தியம் பண்ணக்கூடாது, உண்மையை பண்ணமா?
அப்பா நானு சூரியன்கிட்டயே நான் போயிடுறேன்.
ஆ ம் ம் கற்பம் பொறுத்து கற்பம் பொறுத்து. ஆ இருமா கற்பம் பொறுத்துல அது பாவம் அரிசி பாவம் மாவு போச்சு. நான் சொல்ற மாதிரி சொல்லு. கோமாதேவி சத்தியமா, கங்காதேவி சத்தியமா, வாயுபாபு சத்தியமா, அக்னி தேவன் சத்தியமா, உலகால சக்தி எள்ளுக்காட்டு முனியன் சத்தியமா, ஜடாமுனி சத்தியமா, இந்த நரிப்பட்டி வளைவில் அமைஞ்சிருக்கும் ஜடாமுனி சத்தியமா,
பூமாதேவி சத்தியமா, கங்காதேவி சத்தியமா, வாய்பூ சத்தியமா, அக்னிரும் சத்தியமா, உலகால சக்தி எள்ளுக்காட்டு முனியம்மா சத்தியமா, ஜடாமணி சத்தியமா, நரிப்பட்டி வளைவு வளைவு சத்தியமா,
நரிப்பட்டி வளைவிலே அமைஞ்சிருக்கும் ஜடாமணி சத்தியமா,
நரிப்பட்டி வளைவு வந்து சடாமணி சத்தியமா,
நரியம்பட்டி வளைவில அமைஞ்சிருக்கும் என் ஜடாமுனி சத்தியமா,
நரிப்பட்டி வளைவுல சடாமணி சத்தியமா,
நரியம்பட்டி வளைவில அமைஞ்சிருக்கும் ஜடாமுனி மேல சத்தியமா,
நரிப்பட்டி வளைவிலே சடாமணி சத்தியமா,
நரியம்பட்டி வளைவிலே அமைந்திருக்கும் ஜடாமுனி மேல சத்தியமா,
நரிப்பட்டி வளைவிலே சத்தியமா,
நரியம்பட்டி வளைவு சொல்லு சொல்லு நரியம்பட்டி வளைவு சூரப்பள்ளி கிராமம், இந்த எள்ளுக்காட்டு முனியப்ப மேல, இந்த ஜடாமுனி மேல, இந்த ஈஸ்வரன் மேல, இந்த பார்வதி பரமேஸ்வரன் மேல,
வளைவு நரிப்பட்டி வளைவு சூரப்பள்ளி கிராமம், எள்ளிக்காட்டு முனியப்பன் மேலே, ஜடாமணி மேலே, ஈஸ்வரன் மேலே, பார்வதி பஸ் பரமேஸ்வரி மேலே, முன்னணி புன்னணி மேலே, முனியப்பன் மேலே, ஏழு கன்னிப்பன் மேலே, பதினெட்டு சித்திரவன் மேலே, கருணாகம் பாம்பு மேலே, நாகத்தா மேலே,
இந்த முன்னடிய புன்னடிய மேல, முனியப்ப மேல, ஏழு கன்னிமேர் மேல, பதினெட்டு சித்திரங்கள் மேல, கருணாகம் பாம்பு மேல, அந்த நாகாத்த மேல, உலகால சக்தி உமையவள் மேல, ஆதிசேஷன் பரம்பொருள அம்மா பார்வதி பார்வதி அம்மா பார்வதி மேல,
உலகால சக்தி உலக மேலே, ஆதிபராசக்தி பலவேறு பலவேறு மேலே, நாராயண் மேலே, பிரம்மன் மேலே, அகலாண்ட குடி பிரமண்ட நகரி உலகால சக்தியம்மா, உலகால ஆண் ஆண் சக்திமா, பெண் தெய்வமும்,
அந்த நாராயண மேல, அந்த பிரம்ம மேல, அகிலாண்ட கோடி பிரமண்ட நாயகி உலகால சக்தி அம்மா, உலகத்தில் இருக்கிற ஆண் தெய்வமும் உலகத்தில் இருக்கிற பெண் தெய்வமும் உலகத்தில் இருக்கிற ஜீவராசி மேல சத்தியமா, இந்த பொண்ணை விட்டு இந்த பொண்ணு விட்டுட்டு இந்த பொண்ணு விட்டு என்னையோட நான் திரும்பி பார்க்காம ஓடி போறேன்.
ஜீவராசி சக்திமா, உன்னை விட்டு இன்னைக்கு விட்டுட்டு விட்டு இன்னையோட திரும்பி பார்க்காதே ஓடி போறேன்.
இது வெத்தலை மேல இருக்கிற கற்பூரம் மேல சத்தியம்.
இது வெத்தலை மேல இருக்கிற கற்பூரம் மேல சத்தியம்.
அந்த வெத்தலை சத்தியம். முன்னாடி சத்தியம் அப்படியே சத்தியம் அந்த பக்கம் அந்த பக்கம் வடக்க சத்தியமா சொல்லு.
வடக்க வடக்க பார்த்து.
சத்தியமா விட்டுட்டு போறேன்.
விட்டுட்டு போறேன் சொல்லு சொல்லு, வாய் திறந்து சொல்லுங்க. பின்னாடி இருப்பாரு பின்னாடி இருப்பாரு கிழக்க சொல்லு சொல்லிட்டு.
இந்த பொண்ணை விட்டுட்டு இன்னையோட நானு போறேன் சத்தியமா.
ம் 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 ஆ ஆ இந்த பக்கம் தெற்க.
இந்த பொண்ணை விட்டு இன்னைக்கு சத்தியமா நானு விட்டுட்டு போறேன்.
ம் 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 போறேன். இனிமேல் எந்த பக்கமும் இந்த பக்கம் இந்த குடும்பத்தை வைத்து பார்க்க மாட்டேன்.
இன்னமா வரமாட்டேன், இன்னமா வரமாட்டேன், வரமாட்டேன், ஓடுறேன்.
எந்த பக்கம் போனாலும் தங்கமா இந்த மாதிரி வரமாட்டேன் வரமாட்டேன். ஓடு ஓடு, கிளம்பு கிளம்பு கிளம்பு. ம் போடு சார், கேட்டு போடு. அதெல்லாம் தூக்கிட்டு போங்க.
என்ன பண்ணுற?
போய் இந்த தேங்காய் போனாங்கன்னா மங்கி ஸ்டார் இருக்கு பாரு, தேங்காய் வாழைப்பழம் மங்கி ஸ்டார் கொடுத்துருங்க. மங்கி ஸ்டார்.
குரங்கு குரங்கு கொடுக்க சொல்கிறாரு.
ஆமாம், அவங்களுக்கு தேங்காய் பழம்லாம் அவங்க கொடுத்துருங்க.
ஓ ஆ ஆ ஆ.
நான் வீடியோ கட் பண்ணிட்டுமா?
ஆமாம், அந்த முடியை பிடிச்சாங்க. ஒரு ஆள் வண்டி ஓட்டிட்டாங்க, ஒரு ஆள் பொண்ணு பொங்கல், ஒரு ஆள் பிடிச்சாங்க.
முடி அப்படி கையிலே பிடிச்சிட்டே இருக்கணும் சார்.
குளமட்டு யாரு? குளமட்டு யாரு? புளியம்பழம் பேர். எந்த புளியம்பழம்? புளியம்பழம் பண்ணிடுங்க. போய் நானே வந்து போய் வந்து காலையில் காலையில்
யோ யோ, கட் பண்ணிட்டுமா கேளு. வீடியோவை வீடியோ கட் பண்ணிட்டுமா கேளு.